நாட்டின் பாதுகாப்பையும் அமைதி நிலைத்தன்மையையும் உறுதி செய்வதற்கு தவறாமல் பணியாற்றும் முக்கிய துறைகளில் TLDM எனப்படும் அரச மலேசிய கடற்படையும் ஒன்றாகும். கடலோர எல்லைகளை கண்காணித்து கடல் வழி தாக்குதல்களையும் சட்டவிரோத நடவடிக்கைகளையும் தடுக்க வலிமையாக நிற்கும் துறையாக TLDM விளங்குகின்றது. குடும்பங்களை பிரிந்து இரவு பகல் பாராமல் கடமையில் ஈடுபடும் அதன் வீரர்களின் அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் நாட்டின் மீதான தங்களின் பற்றுதலை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் ஏப்ரல் 27ஆம் தேதி அரச மலேசிய கடற்படை தினம் கொண்டாடப்படுகின்றது. கடலுக்கு அருகில் இருப்பதும் அதில் பணியாற்றுவதும் ஒவ்வொரு கடற்படை வீரரின் வாழ்க்கையிலும் இன்பம் மற்றும் சவால்களை ஏற்படுத்துகின்றது. அவ்வகையில் கடற்படை வீரராக தமது அனுபவம், தனிப்பட்ட சாதனைகள், அந்த சாதனைகளுக்கான சவால்கள் என பல்வேறு சூழ்நிலைகளை எதிர்கொண்டதாக கூறுகின்றார் அரச மலேசிய கடற்படை துறையில் 40 வருடம் 6 மாதங்களுக்கு பணியாற்றி ஓய்வு பெற்ற கேப்டன் சந்திரமோகன் பாலகிருஷ்ணன்.
என் கடல் படை பயணங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாகவும் சுலபமாகவும் இருந்துச்சு. அதாவது ஏழு கப்பலுக்கு ஆஃபீஸராக வேலை செஞ்சேன். அதில் ஒரு மூணு கப்பலுக்கு கேப்டனாக இருந்தேன். அது தவிர பேஸ் அப்பாயின்மெண்ட்டும் நிறையா ஹோல்ட் பண்ணியிருந்தேன். 26 வெளியூர் நாட்டுக்கு பயணம் செஞ்சிருந்தேன்.
கடல், அதன் உயர்ந்த அலைகள், அவ்வப்போது ஏற்படும் கடும் புயல்கள் ஆகியவை தம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவும் உணர்ந்து காணும் புதிய வாழ்க்கையாகவும் மாறியதாக அவர் கூறினார்.
பல நாள், பல வாரங்கள், பல மாதங்கள் கடல் பயணம் செஞ்சிருந்தேன். நம் இந்தியன்ஸு கடல் படையில் இருக்கிறது சின்ன கம்யூனிட்டி தான். இருந்தாலும் எல்லோரும் நல்லா வேலை செய்கிறாங்க. நம்ம நேவிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க.
மேலும் இத்துறையில் தமக்கு ஏற்பட்ட ஆர்வம் மற்றும் அர்ப்பணிப்பின் காரணமாக தமது பிள்ளைகளையும் இராணுவ துறையில் இணைத்திருப்பதாக மூன்று பிள்ளைகளுக்கு தந்தையான கேப்டன் சந்திரமோகன் கூறினார். இதனிடையே எதிர்வரும் காலங்களில் அதிகமான இந்திய இளைஞர்கள் இத்துறையில் இணைந்து நாட்டிற்கும் மக்களுக்கும் சிறந்த சேவையை வழங்க வேண்டும் என்ற தமது எதிர்பார்ப்பையும் அவர் தெரிவித்தார்.
என் ஆசை என்னன்னா, இன்னும் நிறையா இந்தியன்ஸு நேவியில் சேர்ந்து கப்பல் ஓட்டி தமிழனாக வேலை செய்யணும். நம்ம நாட்டுக்கு நம்மளும் ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும்.
91-வது ஆண்டாக கொண்டாடப்படும் அரச மலேசிய கடற்படை தினத்தை முன்னிட்டு Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது புஸ்பா ஹனாஸின் முன்னாள் நிர்வாக இயக்குநருமான கேப்டன் சந்திரமோகன் பாலகிருஷ்ணன் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.